Welcome to Chennai Press News Channel.
Andhra மாநிலம் சித்தூரில் மாமன்னர் மருதுபாண்டி சகோதரர்களுக்கு சிலை நிறுவிய ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டுச் சங்கத்தின் முன்னாள் தலைவரும், ஆந்திர மாநில முதலியார் நலன் மற்றும் மேம்பாட்டுச் சங்கத்தின் தலைவருமான புல்லட் டி.ஜி. சுரேஷ் அவர்களுக்கு பாராட்டு விழா சென்னை கோடம்பாக்கம் அன்னை அஞ்சுகம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்கம் மற்றும் அறக்கட்டளைகள் தலைவரும் வாக்ஸ் குழுமத்தின் தலைவருமான இராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற ஐ.ஏ.எஸ். அதிகாரிகளான கற்பூரப்பாண்டியன், கே.கணேசன், எஸ். இராஜரத்தினம், முன்னாள் ஜ.பி.எஸ். அதிகாரி வனிதா, தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழக துணை வேந்தர் பேராசிரியர் பாஸ்கர் மணிமாறன், சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் முன்னாள் நிதி ஆலோசகர் மலைச்சாமி, தமிழ்நாடு குடிசை மாற்று வாரிய ஓய்வு பெற்ற நிர்வாக பொறியாளர் சேகர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக செனட் உறுப்பினர் சரவணகுமார், அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க முன்னாள் தலைவர் கௌரிசங்கரன், KVD பல்நோக்கு மருத்துவமனையின் நிறுவனர் செந்தமிழ் பாரி ஆகியோரை சென்னை MMAS கூட்டமைப்பின் தலைவர் அரிமா குமரேசன் வரவேற்று பேசினார். அகமுடையார் கல்வி வளர்ச்சி சங்க செயலாளர் அரிமா சரவணன் நன்றியுரை வழங்கினார். விழா நிகழ்ச்சியை சென்னை MMAS கூட்டமைப்பின் செயலாளர் முத்துகுமார் தொகுத்து வழங்கினார்.
நம்ம அகமுடைய சமுதாயம் ஆண்ட பரம்பரை. ஆனா இன்று ஒடுக்கப்பட்ட சமுதாயமாயிருக்கோம், நம்ம அடக்கப்பட்ட சமுதாயமாயிருக்கோம் தமிழ்நாட்டில். ஏன்னா நம்மள ஒத்துமை இல்லை. எங்க தாத்தா நீ சாப்பிட்டாரு, என் மூஞ்சில வாசனை பண்ண வருமா? நம்ம பண்ணாதானே வரும். தயவுசெய்து சகோதரர் ராமன் அவர்கள் ஒரு கோரிக்கை வைத்தார். நீங்க வந்து தமிழ்நாட்டில் லீட் பண்ணிட்டு நான் கட்சிமா நான் வளர்ந்தது ஆந்திராவிலும் பிறந்தது தமிழ்நாடு. தமிழ்நாடுனா எனக்கு என்னைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு. ஆனா நம்ம ஆந்திரா கொடுத்துருக்காங்க. எனக்கு நான் இது முன்ன சொன்னேன், இப்பயும் சொல்றேன், எனக்கு எந்த பதவியும் தேவையில்ல. நான் தமிழ்நாடுல வந்து அரசியல் பண்ண போறது இல்லை. ஆனா அகமுடையாருங்கிற ஒன்னா சேர்க்கறதுல என்னுடைய பங்கு என்ன இருக்குன்னு நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து நான் செய்யறதுக்கு தயாரா இருக்கேன்.